Hi friends, welcome to Munira's Kitchen. நம்ம இன்றைக்கி கிச்சனில் சிக்கன் சிந்தாமணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப லெஸ் இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம செய்யறது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நான் ஒரு அரை கிலோ சிக்கன் செய்து நான் இது அளவு காட்டுறேன். இது வந்து ஒரு 20 வரமிளகு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு 10 பல் பூண்டு சதைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 25 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகமும் ஜீரகமும். இப்போது பேன் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆயில் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா உங்களுக்கு நீங்கள் சாதாரண கார்ன்ஃப்ளவர் ஆயிலை எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடாகட்டும். நம்ம அந்த வரமிளகு ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டிருப்போம். கொஞ்சம் அதோட சீடை கொஞ்சம் உதிர்த்தி எடுத்துக்கோங்க. ஃபுல் சீடு போட வேண்டாம். அது போட்டுட்டு நல்லா அது நல்லா லேசாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம 10 பல் பூண்டை சதைச்சி வச்சுருக்கோம்ல, அது இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலர் மாறட்டும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக போடலாம், இல்லாட்டி அதை ரெண்டு ரெண்டாக நறுக்கியும் போடலாம். நான் ஃபுல்லாக போடுறேன். என்னால் அது வெந்துடும். கோழி வேகும் போது ஃபுல்லாக வெந்துடும். அது நான் ஃபுல்லாகவே போட்டுடுறேன். அதையும் நல்லா வதக்கிட்டு நல்லா கலர் கொஞ்சம் மாறட்டும். இந்த எண்ணெயிலேயே இந்த வெங்காயம்லாம் வதக்கும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள்
ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே அது வதக்குங்க. வெங்காயம் நல்லா அந்த எண்ணெயில் வதக்கும் போது நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வதக்கிட்டு நம்ம சிக்கனை இப்போ நான் நல்லா அரை கிலோ சிக்கன் நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். அது இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறேன். அந்த எண்ணெயிலே நம்ம நல்லா சிக்கன் நல்லா வதக்கணும். இப்போ நல்லா அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம இதில் மிளகு பொடி, மல்லிப்பொடிலாம் ஒன்றும் ஆட் பண்ணுறதில்ல. கரம் மசாலா பொடி ஒன்றும் அது கூட ஆட் பண்ணுறது அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் கட்டாயமாக. அதுக்கு மேலே காரத்துக்கு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் குருமிளகு பொடி ஆட் பண்ணுறோம். சதைச்ச குருமிளகு பொடி ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கு மேலே தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கோழி வேகிறதுக்கு இந்த சிக்கன் வேகிறதுக்கு வேண்டி நான் ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனில் ஏற்கனவே நிறைய தண்ணி வரும், அதனால சிக்கன் வேகிறதுக்கு ஒரு கப்பு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே கொத்தமல்லி தழை நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி வைங்க. அந்த சிக்கன் அதிலேயே வெந்துக்கும். இந்த இடையில நம்ம சும்மா கிளறி விட்டால் போதும். இப்போ நம்ம சூப்பரான சிக்கன் சிந்தாமணி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நமக்கு பார்க்கலாம்.